இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பாவுக்கு தான் ஸ்கூலில் ஆண்டு விழா நடக்கிறதுனால வெண்பாவை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கா மல்லி. எப்படி தயார் பண்ணுறா பார்த்தீங்கன்னா, தைரியமாக இருக்கணும், யார் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீ எப்பயுமே தைரியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு பொறுத்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து கொடுக்குறா. என்ன கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் கேரக்டர் கொடுக்குறா. பாரதியார் கேரக்டரும் கொடுத்துட்டு பாரதியார் காஸ்டியூமும் கொடுத்துட்டு அவர் சாங்கையும் சொல்லித்தரா. அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு அந்த சாங்கையும் சொல்லி தந்து அவ அவ்வளோ அழகாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறா. வெண்பாவும் ப்ரிப்பேர் பண்ணி நல்லா சொல்லி காட்டுறா. அவன் சூப்பராக சொல்லுற வெண்பா அப்படின்னு மல்லி சொல்கிறா. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டா விஜய் கிட்ட போயிட்டு காட்டுறா, டாடா இங்கே பாருங்க நான் எவ்வளோ அழகாக வேடம் போட்டிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டவும், யார் உனக்கு இந்த மாதிரி போட்டு விட்டாங்க? யார் போட்டு விடுவா, மல்லியம்மா தான் போட்டு விட்டாங்க, அவங்க தான் சொல்லியும் தந்தாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலில் ரிஹர்சல் நடக்க போகுது, அந்த ரிஹர்சலில் வந்து செலக்ட் ஆகுறவங்க தான் நாளைக்கு ஸ்டேஜில் ஏற்ற விடுவாங்க அப்படின்னு சொல்லிடுறா. உடனே என்ன பண்ணு, சரி அழகாக இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பாராட்டுறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மா வெண்பா என்ன பண்ணுறான்னா, மல்லியம்மா நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்க, அப்போ தான் ரிஹர்சல் நல்லா நடக்கும், அப்போ தான் என்னால் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு வெண்பா சொல்லவும் சரின்னு சொல்லிடுறா மல்லி. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவள் ஸ்கூலுக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்து மல்லியை பிடிச்சி திட்டின்னு இருக்கார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட உனக்கு அக்கறையே இல்லை பொண்ணு மேலே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. ஏன் திட்டுறாருன்னு, காலைல சாப்பாடு செய்ய சொன்னால் சாப்பாடே நீ செய்ய மாட்டேங்கிற வெண்பா, கொஞ்சம் கூட உனக்கு வெண்பா மேலே அக்கறையே இல்லை. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வெண்பா என்னை வெறுக்கணும் தான் நான் அந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வெண்பாவோட ஸ்கூலில் எல்லா பசங்களும் காம்படிஷனுக்காக தயாராக ட்ரெஸ்ஸு போட்டுன்னே வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கவுங்க காஸ்டியூம் எல்லாம். வெண்பா மட்டும் போட்டுனே வரல. வெண்பாவை மட்டும் கேட்குறாங்க அவங்க மிஸ், எங்கம்மா உன்னுடைய காஸ்டியூமு எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, மல்லியம்மா எடுத்துகிட்டு வருவாங்கன்னு வெண்பா சொல்கிறா. மல்லியம்மா எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்னு, எடுத்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க மிஸ் அப்படின்னு சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு பாட்டாவது சொல்லி தந்தாங்களே பாட்டாவது பாடு அப்படின்னு சொல்லவும் எழுந்து பாட்டு பாட போகிறா. அவள் பாட்டு சரியாக பாடவே மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பசங்களும் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் வெண்பாம்மா நீங்கள் தான் என்னை ஏமாற்றவே மாட்டீங்களே, ஏன் ஏமாத்துறீங்கன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு வெண்பா அழுறா மல்லியை நினச்சி. உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே இருக்கும்போது திடீர்னு கார் வருது. கார் வந்தும் அதில் அதில் பார்த்தீங்கன்னா மல்லி வந்து நிற்கிறா. மல்லியை பார்த்தோன்னே வெண்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்பா என் மல்லி அம்மா எப்பயுமே என்னை ஏமாற்றவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. கூட டாடாவும் வராங்க. டாடாவும் வந்தோடனே அது பார்த்தோன்னே அப்புறம் ரிஹர்சலுக்கு ரிஹர்சல் பண்ணுறா. ரிஹர்சலில் நல்லா பண்ணிடுறா வெண்பா. அதுக்கப்புறமா வெண்பா ரொம்ப சந்தோஷப்படுறா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உடனே உடனே அப்டேட் ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.